ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாகிஸ்தான் அணி முதல் போட்டியில் ஒரு படும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க சாம்பியன் டிராஃபி தொடரில். அது மட்டும் இல்லை, தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் சில பல காரணங்கள் கூறியிருக்காருங்க பாகிஸ்தான் அணியின் கேப்டன் Mohammad Rizwan. அது மட்டும் இல்லாமல் அடுத்த போட்டியில் இந்தியாவை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கு அப்புறம் ஓப்பனாகவே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சாம்பியன் டிராஃபி தொடங்கி முதல் போட்டியே பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து மோதினாங்க. பாகிஸ்தான் அணி ஒரு படு தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அறுபது ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி வின் பண்ணிட்டாங்க. தோல்விக்கு பின் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, நியூசிலாந்து அணி வலுவாக இருக்காங்க, கண்டிப்பாக அவங்களோட ஃபீல்டிங் பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்படுறேன். ஃபீல்டிங்லேயே கிட்டத்தட்ட இருபது ரன் அவங்க சேவ் பண்ணாங்க, ரொம்ப அபாரமாக இருக்குது. முந்நூற்றி இருபது ரன் அந்த பிச்சில் சேஸ் பண்ண ரன்னு தான் எங்களால் சேஸ் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இனிமே நாங்கள் தோத்துட்டோம். அடுத்து எங்களோட நோக்கம் எல்லாமே இந்தியா கூட விளையாடுறது தான். இந்தியா கிட்ட நாங்கள் வெறும் ஜெயிக்கிற போட்டி மட்டும் இல்லை, நாங்கள் இந்த தொடரில் நீடிக்கணும்னா கண்டிப்பாக இந்தியா வீழ்த்தி ஆகணும். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மேட்ச்சு வர சண்டே தான் எங்களோட முக்கியமான மேட்ச்சு. கண்டிப்பாக இந்தியாவை வீழ்த்தந்து ஒன்று நாங்கள் சாம்பியன் ட்ராஃபியில் நீடிப்போம். அதனால் அந்த போட்டி எங்களுக்கு உயிர்வா வாய்வா சாவா போட்டி. இந்தியா உண்மையாக ஒரு வலுவான அணியாக தான் இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அணி நாங்கள் நான் எங்கள் நாட்டில் நடத்துறதுனால எங்களுக்கு நல்ல அட்வான்டேஜ் இருக்குது. கண்டிப்பாக இந்தியாவை நாங்கள் வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக தோல்வி தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்ம Mohammad Rizwan ஓப்பனாக பேசியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், ஓகேங்க, பட் நியூசிலாந்துக்கிட்டே தோத்துட்டீங்க நீங்கள். ஏன்னா அடுத்த போட்டி உண்மையாக பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்வா சாவா போட்டின்னு சொல்லாங்க. அடுத்த போட்டி பாகிஸ்தான் தோத்தா டோர்னமெண்ட் விட்டு வெளியே போயிடுவாங்க. நம்ம நியூசிலாந்து செமிஃபைனலுக்கு முன்னேறுவோம். ஆனால் நம்ம இன்றைக்கி முதல்ல பங்களாதேஷ் கூட விளையாடுறோங்க. கண்டிப்பாக பங்களாதேஷ் வந்து ஒரு வலுவான அணியாக தான், நம்ம ஈஸியாக எடுத்துக்கூடாது. எந்த டீமே ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க, சும்மா அப்படி ஆட்டு போயிடுவாங்க. கண்டிப்பாக பங்களாதேஷும் ஒரு நல்ல அணி தான், அவங்களும் வீழ்த்ததுக்கான வாய்ப்புகள் நம்ம நிறைய இருக்குது. அதுக்கு நம்ம ஈஸியாக இருக்க கேர்லெஸ்ஸாக விளையாடக்கூடாது. இன்றைக்கி முதல் போட்டி இந்தியா வெற்றி பெற்றால் நல்லா இருக்குங்க. முதல் போட்டி வெற்றி பெற்றா அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கூட ஞாயிற்றுக்கிழமை விளையாடுறோம். அதில் நம்ம ஜெயிச்சா நம்ம உள்ளோம், பாகிஸ்தான் தோத்தா அவங்க வெளியே. அந்த மாதிரி ஒரு மேட்ச் செம்ம மேட்சாக இருக்கும். சண்டே கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. சப்போஸ் நம்ம இன்னைக்கு தோத்துட்டா சப்போஸ் பங்களாதேஷ் கிட்ட நம்ம கதை காலி. நம்மளும் பங்களாதேஷும் நாக் அவுட் மேட்ச் மாதிரி ஆகிடுங்க. ஏன்னா நாக் அவுட் மேட்ச் யார் தோத்தாலும் வெளியே அந்த மாதிரி ஒரு மேட்ச் வரும். அதுக்கெல்லாம் நம்ம ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. கண்டிப்பாக இன்றைக்கி முதல் போட்டி வெற்றி பெறணும். அடுத்து பங்களா பாகிஸ்தானை வர ஞாயிற்றுக்கிழமை செய்கிறோம். செமிஃபைனலுக்கு சீனா போய் உக்காடுறோம் நம்மளும் நியூசிலாந்து அப்படி தான் நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாங்க இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே நம்பிக்கை இருக்குங்க. கிங் கோலி இருக்கார், சுப்மன் கில், ரோஹித் சர்மா எல்லாம் நல்ல நம்பிக்கை இருக்குது. டாப் ஆர்டர் நல்லா ஃபார்மில் இருக்காங்க. போலிங்கில் நம்ம முகமது ஷமி தலைவன் முகமது ஷமி பறக்கணும்னு ஸ்டெம்புன்னு நினைக்கிறேன். ஸ்பின்னிங் எல்லாம் ஓகேங்க, நல்லா இருக்கு அணி. கண்டிப்பாக கோப்பையை தூக்கிட்டு வாங்கடா சொல்கிற மாதிரி இருக்குது. பொறுத்து இருந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க இன்றைக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி நம்மளோ பாம்புகளோ ஆடுறோம், யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்ன? Mohammad Rizwan இந்த மாதிரி பேசியிருக்காரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.